Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ நிறைய பேர்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், சார் நானும் வந்து நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் வந்து என்னால் ஸ்கோர் பண்ண முடியுமா? அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, என் பையன் வந்து பொண்ணு வந்து பயங்கரமா படிக்கிறாங்க, நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரை படிக்கிறாங்க, ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எக்ஸாம்ல வந்து அவங்க எதிர்பார்த்த மார்க் இல்லை, நார்மலாக வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சில் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஏன் வந்து இவங்களுக்கு வந்து மார்க் குறையுது, ஆனால் நல்லா படிச்சும் வந்து ஏன் மார்க் குறையுது? வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கொஸ்டின் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கு. நம்ம பையன் பொண்ணு நல்லா படிக்கிறாங்க, நைட்டு பதினொன்று பன்னெண்டு வரை படிக்கிறாங்க, ஆனா வந்து மார்க் வர மாட்டேங்குது. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து ஸ்கூலுக்கு வந்தோடனே வந்து படிக்க உக்காந்துடுறேன், ஆனா வந்து எனக்கு மார்க் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் என்னன்னா கொஞ்சம் மைக்ரோ லெவல்ல வந்து நம்ம பார்த்தோம்னா இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டடி பிரேக் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. ஸ்டடி பிரேக் ஸ்ட்ராட்டஜினா என்னன்னா, இப்போ வந்து நார்மலா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வரீங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நீங்க படிக்க உட்காரணும்னா நார்மலா வந்து சிக்ஸ் ஓ கிளாக்குள்ள வந்து படிக்க உட்காந்துடணும், அப்படிதானே? ஆனா வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படியே உட்காடுறாங்க. முதல்ல வந்து நான் ஏற்கனவே வந்து எல்லா ஸ்கூல் மோட்டிவேஷன் போகும்போது வந்து நம்ம சொல்றது, முதல்ல வந்து செல்ஃப் டிசிப்ளின் ஒன்று இருக்கு. முதல்ல வந்து செல்ஃப் டிசிப்ளின், அதாவது சுய கட்டுப்பாடு. அந்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து முதல்ல வந்து நான் கண்டிப்பா வந்து சாதிக்க பிறந்தவன், சாதிக்க பிறந்தவள், நான் கண்டிப்பா வந்து நல்ல மார்க் எடுத்து நான் சாதிப்பேன்னு முதல்ல வந்து அவங்ககிட்ட வந்து அந்த எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம் இருந்துட்டாவே வந்து செல்ஃப் டிசிப்ளின் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்போ அஞ்சரை மணிக்கு வந்து ஸ்கூல்ல இருந்து வர்றாங்க, ஒரு ஆறு ஆறே கால் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு படிக்க உட்காந்தாங்கன்னா எத்தனை மணி வரும்? மினிமம் வந்து டூ ஹவர்ஸ் படிக்கணும். மினிமம் டூ ஹவர்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எட்டே கால் எட்டரைக்கு வந்து பிரேக் எடுத்துட்டு டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து ஒரு ஒன்பது மணிலேருந்து உட்காந்து படிச்சு ஒரு டூ ஹவர்ஸ் லெவன் வரை வந்து டெய்லி படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் ஸ்லீப் போதும். அதுக்கப்புறம் வந்து மினிமம் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடணும் கண்டிப்பா. அப்படியே வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஏழு வரை கண்டினியூஸா படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களா வந்து sure damn sure they are achiever, no doubt. அவங்களா வந்து கண்டிப்பா வந்து நைன்டி பிளஸ் எடுக்கிறவங்க. சார் இதே நீங்க சொன்னதுதான் வந்து என் பையன் பொண்ணு ஃபாலோ பண்றாங்க, இதை பார்த்துட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் இதே தான் வந்து நானும் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா வந்து எனக்கு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் மார்க் தான் வருதுன்னா இப்போ வந்து மைக்ரோ லெவல்ல வந்து பேசுவோமா? நீங்க வந்து எப்படி படிச்சீங்க, எப்படி வந்து போஸ்டர் இருந்தது, நீங்க எந்தெந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணீங்கன்னு எல்லாமே பார்க்கலாமா? முதல்ல நம்ம என்ன செஞ்சோம், ஒரு ஆறு மணிக்கு நீங்க படிக்க உட்காரணும்னு நினைச்சோம்னா ஆறு மணிக்கு நீங்க படிக்க உட்காந்தீங்கன்னா up to eight o'clock கண்டினியூஸா வந்து டூ ஹவர்ஸ் நீங்க படிக்கணும். நல்லா யோசிங்க. நீங்க ஆறு மணிக்கு உட்காந்து கரெக்டா வந்து எட்டு மணி வரை நான் ஸ்டாப்பா வந்து நீங்க படிச்சீங்களா? என்ன நீங்க செஞ்சீங்க? மார்க் குறைஞ்சதுன்னு சொல்லி சொல்றீங்களே, நீங்க என்ன செஞ்சீங்க? நல்லா யோசிங்க. உட்கார்ந்தோடனே வந்து ஒரு கால் மணி நேரத்துல அம்மா கொஞ்சம் டீ கொண்டு வா அப்படியே வந்து என்ன செய்வாங்க, ஒரு கால் மணி நேரத்திலே வந்து டீ, அந்த டீ வந்தோடனே வந்து டீ வச்சோடனே அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ரெண்டும் சேர்த்து வச்சோடனே வந்துருச்சா? வந்த பிறகு நீங்க என்ன எப்படி படிப்பீங்க? அப்படியே வந்து பொறுக்கு திணிகள் அப்படியே அப்படியே அசை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா வந்து நீங்க வந்து என்னது புக்ஸை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அது அந்த ஸ்நாக்ஸ் முடிச்சோடனே அடுத்த கை எங்கே போகும்? டீயை நோக்கி போகும். அப்படியே டீயை வந்து என்னது டீ வாயில போகும். ஆனா உங்க கண்ணு இங்க இருக்கும், ஆனா மைண்ட் எங்க இருக்கும்? நீங்க டீ எடுக்கிறதுல ஸ்நாக்ஸ் எடுக்கிறதுல தான் இருக்கும். ஒரு பிப்டி பர்சன்ட் மைண்ட் வந்து நீங்க இல்லாம வந்து ஒரு கான்சென்ட்ரேஷன் இல்லாம வந்து நீங்க படிச்சீங்கன்னா எப்படி வந்து உங்க வந்து மண்டையில ஏறும்? அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் கூட தாண்டி இருக்காது, உடனே செல் எடுக்கிறது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டவுட் கேட்க போறீங்களா? புரியுதா? ஆறு மணிக்கு உட்காந்து ஆறே காலுக்கு டீ பண்ணி அதுலவே சிக்ஸ் தேர்ட்டி கூட தாண்டி இருக்க மாட்டீங்க. ஒரு ஆறே முக்கால் ரேஞ்சில் நீங்க என்ன செய்வீங்க? செல் எடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏ இன்னைக்கு என்ன பொசிஷன் சொன்னாங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறது. படிப்புக்காக தான் நீங்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனா ஊடால என்னென்ன காப்சிப் நீங்க பேசுறீங்க அப்படியே சிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னது மறுபடியும் புக் எடுக்கிறீங்க. அப்ப புக் எடுக்கும் போது நீங்க அந்த ஊடால வந்து படிப்பு சமயம் நம்ம செல்போன்ல நீங்க பேசுனீங்களே அதுதான் வந்து நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படியே மைண்ட் பண்ணி அப்புறம் அப்படியே வந்து எந்திரிக்கிறது, அப்படியே எந்திரிச்சு அப்படியே பாத்ரூம் உலா எடுத்துட்டு வந்துட்டு அப்படியே வரும்போது கிளாஸ் பண்ணும்போது என்னது அப்படியே டிவில என்ன நடக்குது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே அம்மாவும் என்னது டிவியில வந்து மூழ்கி இருப்பாங்க. அம்மா கிட்ட வந்து அப்படியே பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்துட்டு அப்படியே திருப்பி வந்து உட்காருறது. இப்படி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்னது அப்படியே வந்து எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. என்னடா அம்மா வந்து six seven thirty to eight நாடகம் முடிச்சோடனே டின்னருக்கு கூப்பிடுவாங்க. அப்படியே டின்னருக்கு டின்னர் போனோடனே என்னது அப்படியே டின்னர் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னது மறுபடியும் செல்போன் எடுத்து, ஏன்னா சாப்பிட்ட உடனே படிக்க கூடாதான். உடனே வந்து என்னது அம்மா சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடும், அதனால வந்து நம்ம கொஞ்சம் செல் எடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி பெர்மிஷன் இல்லாம செல் பேசினது இப்போ பேரண்ட்ஸோட பெர்மிஷன் எடுத்துட்டு ஆ ஓகேப்பா ஒரு பத்து நிமிஷம் நீ பேசிட்டு வந்துடுன்னு உடனே போன் எடுத்து அப்படியே வந்து பேசுறது. ஒன்பது மணி. அப்ப ஒன்பது மணிக்கு அப்புறம் அப்படியே உலாத்திக்கிட்டு வந்து ஒரு ஒன்பதே கால் ஒன்பதரைக்கு புக் எடுத்துட்டு படிக்கணும்னு சொல்லி இது நினைக்கும் போது உங்க மைண்ட் எல்லாமே எங்க இருக்கும்? வேற இதுல இருக்கும். ஒரு டென் தேர்ட்டி ஆனோட எப்போ டென் தேர்ட்டி எப்போ டென் ஆகும், டென் தேர்ட்டின்னு அதிகம், பத்து மணி எப்போ ஆகும், பத்து மணிக்கு அப்புறம் வந்து நான் என்னது தூங்க போறேன், பத்து மணிக்கு வந்து தூங்க போறேன்னு தான் இருக்கும். அப்புறம் வந்து என்னது வீட்டுல வந்து தூங்க போகும்போது என்னது செல்போன் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு. ஆனா நீங்க தூங்குறது எத்தனை மணிக்கு? செல் கையில எடுத்தீங்கன்னா மினிமம் வந்து டுவெல் தேர்ட்டி வரை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பீங்க. இப்படிலாம் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வராது? மார்க் வராது. ஆனா வந்து பேரண்ட்ஸ் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஸோ ஸ்கூல் விட்டு வந்தது வந்து என் பையன் பொண்ணு படிக்கிறாங்க, நைட்டு டென் தேர்ட்டி வரை படிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அவங்க படிச்ச அவர்ஸ் என்னது? ஹாஃப் அன் அவர் கூட கிடையாது. இதுக்குதான் வந்து ஹார்வர்ட்ல வந்து அனில்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டினியூஸா வந்து டூ ஹவர்ஸ் படிச்சுட்டு ஒரு ten to fifteen minutes break எடுத்தா போதும். நீங்க டூ ஹவர்ஸ் கண்டினியூஸா படிச்சு நீங்க வந்து பிரேக் எடுத்துட்டு இப்போ ரைட் ஷெடியூல் சொல்லுவா, ஃபைவ் தேர்ட்டிக்கு வர்றீங்க, நீங்க ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து ஒரு ஆறு ஆறே காலுக்கு படிக்கிறீங்க, ஆறே காலுக்கு படிக்க உட்காடுறீங்க, வித் ப்ராப்பர் போஸ்டரோட உட்காந்து படிப்பு மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ணி அதுக்கு முன்னாடி டீலாம் சாப்பிட்டு ஸ்நாக்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே நீங்க உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டே கால் வரை டூ ஹவர்ஸ் கண்டினியூஸா படிச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து என்னது பிரேக். அந்த பிரேக் வந்து நீங்க வந்து சாப்பிடுறது, செல்போன் பேசுறது எல்லாமே வந்து எட்டே கால் டு ஒன்பது மணி வரை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கூட நீங்க எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒன்பது மணிக்கு மேல எல்லாமே முடிச்சுட்டு நீங்க அட்டஸ்டிச்சா நீங்க படிக்க வந்தீங்கன்னா பதினோரு மணி வரை நீங்க உங்களோட போர்ஷன் முடிச்ச பிறகுதான் வந்து என்னது தூங்கறதுக்குன்னு போயிருக்கணும். ஆனா வந்து நம்ம என்ன செய்யறோம், பத்து மணிக்கு தூங்கணும்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து முழிச்சிட்டு இருக்கோம். ஆனா சக்சஸ்ஃபுல் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அந்த போர்ஷனை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் டைம் பார்த்து தூங்க போவாங்க. இப்படி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க நைன்டி பிளஸ் எடுக்கிறவங்க தான். ஏன்னா இங்க வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம நிறைய பேசலாம். டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு முக்கியம் இல்ல. இந்த மாதிரி வந்து நீங்க அன்சக்சஸ்ஃபுல்லா வந்து படிக்கிறவங்க வந்து பேரண்ட்ஸை வந்து மேனேஜ் பண்றீங்க. இது பொறுத்தவரை பேரண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் தான் நான் சொல்லணும். ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து என்னது, நான் பயங்கரமா படிக்கிறேன், ஆறு மணி வந்து நைட்டு பத்து மணி வரை படிக்கிறேன்னு சிம்பிளி வந்து நீங்க ஷோ பண்றீங்க. நீங்க என்னை வந்து தப்பா நினைச்சுக்கிட்டா பரவாயில்ல, சிம்பிளி ஷோ பண்றீங்க. அதுலயும் என்னது பேரண்ட்ஸ் வந்து பெருமையா சொல்லிக்கிறாங்க, என் பையன் வந்து ஆறு மணில இருந்து நைட் டென் தேர்ட்டி வரை படிச்சுட்டு தான் தூங்குவான் தூங்குவான். அதுக்கப்புறம் அவன் என்ன செய்வான், பன்னெண்டரை ஒரு மணி வரை சாட்டிங். அதாவது அவன் என்னன்னா தூங்க போன பிறகு சாட்டிங் தான் அவனோட மைண்ட் அதிகமா இருக்கும். இப்படிலாம் வந்து பண்ணாம இப்போ ஒரு முடிவு எடுங்க, சார் இன்னும் ஒரு செவன்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்கு, இனி நான் சாதிக்கணும், இந்த ஹேபிட்டை மட்டும் வந்து நீங்க ஒரு செவன்டி ஃபைவ் டேஸ் மட்டும் விட்டுட்டு நான் சொல்ற மாதிரி டூ ஹவர்ஸ் கண்டினியூ ஸ்டடிஸ், அப்புறம் வந்து பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் பிரேக், அதுக்கப்புறம் வந்து டூ ஹவர்ஸ் படிங்க, அதுக்கப்புறம் வந்து உங்க லஞ்ச் சாரி டின்னர் அதே மாதிரி மார்னிங் அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படியே நல்லா தேய்ச்சி அப்படி உட்காந்து ஃப்ரெஷ்ஷா வந்து முடிஞ்சா குளிச்சுட்டு கூட உட்காருங்க. உட்காந்து நீங்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நல்லா வந்து பாத் பண்ணிட்டு அஞ்சரை மணிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா உட்காந்து படிச்சீங்கன்னா அப் டு செவன். ஏன்னா செவனுக்கு அப்புறம் வந்து ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் வந்து சென்னை கோயம்புத்தூர்லாம் வந்து எட்டு எட்டே காலுக்குலாம் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு. நீங்க ஒரு ஏழு மணி வரை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க ரெஃப்ரெஷ் ஆகி ஸ்கூலுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ கூட தப்பு இல்ல சார், இத்தனை நாள் இப்படி பண்ணல, இனிமே நீங்க பண்ணுங்க. எழுபத்தஞ்சு நாள் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து up to exam last exam வரை இந்த ஹேபிட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நீங்க நல்ல மார்க் எடுப்பீங்க, அதுக்கு நான் கேரண்டி. மீண்டும் அடுத்த வீடியோல வந்து இன்னும் இதே மாதிரி நிறைய இன்ஃபார்மேட்டிவ் வீடியோ சொல்றேன். அதுக்கு நீங்க முதல்ல என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். எப்போ நான் சொல்ற மாதிரி என்னது? லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். எல்லாருமே லைக் பண்ணுங்க. பாய்.